தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் கம் கணபதி நமக. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா வந்துட்டு, எவ்வளவுதான் நம்ம நிறைய நியூஸ் பேப்பரில் படித்தாலும் செஞ்சாலும் கேட்டாலும் இந்த ஏமாந்து போகிறது அப்படிங்கிறது என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன ஏமாற்றும் விதங்களும் ஏமாற்றும் வழிகளும் தான் மாறிக்கிட்டே வருது. பொதுவாக நம்ம பேராசை படப்படதான் அந்த ஏமாற்றத்தோட அளவு வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதி விலைக்கு தங்கம், அதுக்கப்புறம் வந்துட்டு 1 லட்ச ரூபா கொடுத்தேன், 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றவங்ககிட்ட தான் நம்ம மக்கள் ஏமாந்து பணம் போடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு ஒரு தீர்க்கமாக சிந்திச்சு தொலைநோக்கு பார்வையோட சிந்திச்சு பார்க்குற பழக்கமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த சிந்தனை பறிபோகிற காலம் எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராகு தசை சனி புத்தி காலத்துலேயும் சனி தசை ராகு புத்தி காலத்துலேயும் கண்டிப்பாக ஏற்படும். செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். கவனமாக இருங்க அந்த காலகட்டத்தில். நன்றி.